இணையே என்னுயிர் துணையே, உன் இனிமையிலே நான் கரைவது ஏனடா? யுகமாய் கைவிரல் பிடித்து நாம் நடப்பது போல் நான் உணர்வது ஏனடா? இணையே.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க பிரபானி. ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்க கிளிநொச்சியில ஒரு மேகா ஷோ ஒன்று செய்யறதுக்கு இங்க வந்திருக்கோம். ஆஹ் என்னோட சேர்ந்து அஹ், திரையிட திரைப்பட பின்னணி பாடகர் சத்யன் மற்றும் என்னுடைய தோழி திரைப்பட பின்னணி பாடகி பத்மலதா அவங்களும் வந்திருக்காங்க. இதுல வந்து கோகுலன் மற்றும் எஸ் டி சாந்தன் இசைக்குழு அவங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்றோம். So it is going to be a mega show. இதுல முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, இது வந்து என்னுடைய கிளிநொச்சி மக்களுக்காக நான் இலவசமா செய்யற ஒரு ஷோ இது. அஹ் பல காலமாக கிளிநொச்சியில ஒரு நிகழ்ச்சியும் நடக்கலைன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஏன் நாங்க அங்கேயே வைக்கக்கூடாது என்றதால நாங்க வந்து ஹம், கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்துல அஹ், இருபத்தி ஓராம் தேதி ஆறாம் மாசம், அஹ், அதாவது நாளைக்கு ஆறு முப்பதுக்கு செய்யறோம். ஸோ உங்க எல்லாரையும் நாங்க அங்க எதிர்பார்க்கிறோம். வாங்க, வந்து அட்டகாசமா சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ச்சியா இருந்துட்டு போங்க.
இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் ஆக்சுவலி. எனக்கு வந்து ஜாஃப்னால ஷோ பண்றதுனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஜாஃப்னா, கிளிநொச்சி இந்த மக்கள்லாம் வந்து மியூசிக்கை பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. நான் பார்த்து நான் ரெண்டு மூணு ஷோ வந்திருக்கிறேன். ஆஹ் அவங்களுடைய அந்த உற்சாகம் வந்து டுவர்ட்ஸ் அந்த எண்ட் ஆஃப் the crowd வரைக்கும் அவங்க வந்து ஆரவாரத்தோடய இருப்பாங்க. மறுபடியும் இந்த ஒரு வாய்ப்புல, இந்த தருணத்துல நம்ம மக்களுக்காக பெர்ஃபார்ம் பண்றது நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் என்னோட ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் ஃபுல்லாவே பாரதி வந்து long time friend and Padmalatha is a fantastic phenomenal singer. அதை விட முக்கியம் வந்து நம்மளுடைய எச் சாந்தனுடைய இசைக்குழு நான் அவங்கள பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறேன். கோகுலன் மாதிரி ஒரு நல்ல தரமான சிங்கர் நம்ம பூமியில இருக்கிறாங்க. ஸோ இதே போல ஒரு ஆர்டிஸ்ட், ஃபைனான ஆர்டிஸ்ட் என்னோட பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். லுக்கிங் ஃபார்வர்ட் ஆக்சுவலி வந்து நம்ம மக்கள் அந்த அவங்க கூட வைப் வந்து வேற லெவலில் இருக்கும். ஆமாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நாளைக்கு மறக்காம ஈவினிங் எல்லாம் வந்துருங்க. கலக்கட்டும். கலக்க போவது யாரு? நீதான்.
நீதான்
நிலைக்க போவது யாரு? நீதான்.
நீதான்.
வருந்தி உழைப்பவன் யாரு? நீதான். வயசை தொலைத்தவன் யாரு? நீதான். உனக்கு தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம். டாக்டர் வாழ்க.
சூப்பர்.
இலங்கை மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் பின்னணி பாடகி பத்மலதா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே உள்ள வந்த உடனே the reception was very heart warming and very welcoming, very kind people. அது முதல்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் சொல்லணும்னா கண்டிப்பா ஒரு நல்ல இசை வந்து விரும்பக்கூடிய ஒரு மக்கள். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ டைம்ஸ் நான் வந்து கொலம்போ வந்திருக்கேன், நுவரேலியா வந்திருக்கேன், பட் ஜஃப்னா ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஸோ அவங்க வந்து அந்த வரிகள், அஹ், பாட்டு, whether even if it is a melody ஒரு ஃபாஸ்ட் சாங், அவங்க வந்து பொறுமையாக நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து உட்காந்து கேட்டு அண்ட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து அவங்களோட லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். More than any award or anything else, the purest form of respect and லவ்ங்கிறது பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அண்ட் ஸோ இலங்கையின் முதல் தமிழ் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி மேமோட ஷோ. ஸோ வந்து அவங்களோட இண்டிபெண்டன்ட் சாங்ஸும் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது ஆத்தங்கர ஓரத்தில். ஸோ அந்த மா- அந்த சாங்ஸும் வந்து அவங்க பாட போகிறாங்க. Plus new songs, old songs பாட போகிறாங்க. என்னோட சாங்ஸும் நான் பாட போகிறேன். ஸோ சத்யன் வந்திருக்காரு, very good friend of mine, very good singer. So அவரோட சாங்ஸும் பாட போகிறாரு. அதோட நேற்று தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரிஹர்சல் வந்து நாங்கள் பண்ணோம் சாந்தன் அஹ், குழுவோட. ரொம்ப நல்லா வாசிக்கிறாங்க, simply amazing. There like it's like நீ நல்லா வாசிக்கிறீங்களா, நான் நல்லா வாசிக்கிறேன்னா அதுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி போட்டு அந்த they are doing it so perfect. Each and every tone and each and every phrasing they're giving so much of importance even to the audio. So live orchestra வந்து இங்கே வந்து அவ்வளோ நல்லா ரசிக்கிறாங்கங்கிறது ரொம்ப it's a welcoming thing actually for musicians. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I I'm eagerly looking forward to perform for you tomorrow. அதோட என்ட்ரி ஃப்ரீ ஷோ வேற. ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பா வந்துருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுறோம், ஆடுறோம், கலக்கிறோம். என்ஜாய். Thank you.
முக்கியமான விஷயம், அனுமதி இலவசம். மிஸ் பண்ணாதீங்க.
எக்ஸாக்ட்லி. என்னுடைய அப்பா ஈழத்து மெல்லிசை மன்னர் எம் பி பரமேஷ். உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, அந்த பாடலை எழுதி இசையமைத்து பாடி என்னுடைய அம்மாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்த மனிதர். அவருடைய அவர் வந்து இப்ப ஜெர்மனில இருக்காங்க. நான் வந்து முதல் முதல்ல அவருடைய பேருல ஒரு அவார்ட் கொடுக்குறேன், எம்பி பரமேஷ் மியூசிக்கல் அவார்டுன்னு சொல்லி. அது யாருக்கு போய் சேர போகுதுன்றது எல்லாரும் வந்து நாளைக்கு பாருங்க. அந்த ப- அந்த அவார்டு வந்து ஒரு அவார்ட் மட்டுமில்ல, அதுல ஒரு பணத்தொகையும் இருக்கு அன்பளிப்பாக. சோ இது வந்து வருஷா வருஷம் நான் இலங்கையில இதை செய்ய போறேன். சோ நீங்க எல்லாரும் வாங்க, நாளைக்கு சந்தோஷமா இருப்போம். ஒரு பெரிய வெற்றிகரமான ஷோ எல்லாம் ஆக்கி கொடுக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நன்றி. புதிய பாடகர்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இருக்காங்க. யார் யாருன்னு எனக்கு பேர் தெரியல, ஆனா கோகுலன் வந்து அதை பாத்துக்கிறாங்க நாளைக்கு. ஆஹ் யா இந்திய கலைஞர்களும் ஈழத்து கலைஞர்களும் சேர்ந்து செய்யணும், அதுதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா என்னுடைய அப்பா வந்து ஈழத்து மெல்லிசை மன்னர், அவர் வந்து ஈழத்து கலைஞர் தான், நான் ஒரு ஈழத்து தமிழச்சி தான். சோ எனக்கு வந்து ஆனா நிறைய இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சோ இது ஒரு கூட்டு முயற்சியா எப்போ செய்யணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை. சோ நிச்சயமா அந்த வாய்ப்புகள் புதிய பாடல்களுக்கு கிடைக்கும்.
ஈழத்துல சாந்தன மாதிரி சுகுமார் என்ற ஒரு கலைஞர் இருந்திருக்கிறார். விசமா தெரியுமா உங்களுக்கு சுகுமார்?
ஆமா, ஆஹ் அவங்கள பத்தி எல்லாம் எனக்கு
இல்ல, ஒரு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
இல்ல சொல்றதுன்னா அவங்கள பத்தி நிறைய சொல்லலாங்க. அவங்க எல்லாம் இந்த நாட்டுக்காக பாடல்கள் பாடிய கலைஞர்கள். என்னுடைய அப்பா வந்து போராலதான் நாட்டை விட்டு போனாங்க புலம்பெயர்ந்து. ஆனா புலம்பெயர்ந்து போயும் ஜெர்மனி ஐரோப்பால என்று சொல்லி அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த ஷோண்ட பேரை சொல்லக்கூடாது இங்கே, இப்ப சொன்னா அதை பேன் பண்ணிடுவாங்க. ஆஹ் நிறைய சம்பாதிச்சு கொடுத்தாரு நமது நாட்டுக்காக பாடி, டாலர்ஸ்ல யூரோஸ்ல. ஆஹ் பெரிய கச்சேரிகள் நடந்துச்சாங்க. அங்க அவர் பாடுறதை நினைச்சு அவருடைய பேரை இங்க வந்து பேன் பண்ணாங்க அரசாங்கம். சோ அதே மாதிரி சாந்தன் அண்ணா அவங்களெல்லாம் இந்த நாட்டில இருந்து இங்கேயே பாடுறது அது எவ்வளவு ஒரு துணிச்சல் வேணும் இல்லையா? அது சொல்லி ஆற முடியாத கவலைகள். ஆனா அதெல்லாம் நாங்க ஏதோ எல்லாம் அனுமதிச்சு சலிச்சு உடைஞ்சு பாதிக்கப்பட்டு இப்போ திருப்பி முளைச்சு வரோம் இல்ல. ஆஹ் இந்த டைம்ல நாங்க நிச்சயமா அவங்களெல்லாம் நிறைவு கூறணும், நன்றி அவங்களுக்கு சொல்லணும். எத்தனையோ கலைஞர்களை நாங்க இழந்திருக்கோம். எத்தனையோ கலைகளை, எங்களுடைய நாட்டு கலைகளை நாங்க முப்பது வருடங்களா செய்யறதுக்கு வசதி இல்லாம இருந்திருக்கு. ஏன்னா போர் நடக்கும் பொழுது யாருங்க வந்து பாடுவாங்க ஆடுவாங்க இல்லையா? சோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் இப்ப நாங்க ஒரு ஒரு புதிய த பிரமாணம் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். நிறைய கலைஞர்கள் திரைப்படங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, பாடல்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, பாடகிகள் உருவாகி இருக்காங்க. நான் வந்து இவ்வளவு நாள் அமைதியா இவ்வளவு நாள் அமைதியா இல்லை, நான் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனா இலங்கையில பண்ணல, நான் வெளிநாடுகள்ல பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு முடிஞ்சது, ஏன்னா நான் ஒரு அம்மா, என் குழந்தைங்க வளரணும் என்றதுக்காக பிரேக் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்னுடைய குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. So I'm starting again. ஆஹ் ஆனா இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு அப்படிப்பட்ட ஈழத்து கலைஞர்கள் எத்தனையோ பேர் இங்க இங்க இருக்காங்க, இன்னும் இருந்துட்டு இருக்காங்க, அடையாளம் தெரியாம வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய லட்சியங்கள் இருக்கு இனிமே. சோ அதுல வந்து நான் அவங்களை இணைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஈழத்துல முதலாவது தமிழ் பெண் இசையமைப்பாளர்ன்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவம். அது அது எனக்கு கிடைக்கும் பொழுது எனக்கு அதோட அர்த்தமே தெரியாது. அதான் நான் எல்லா இடத்துலயும் சொல்லுவேன். ஆனா இப்ப நான் அதை ரொம்ப மதிக்கிறேன்.